உவரில் நடந்தவுடனே அவர் என்ன செய்கிறார் காயத்ரி மந்திரத்தை கேட்டுக்கிறார் கேட்டுட்டு அப்புறம் என்ன சொல்றார் காயத்ரி மந்திரத்தை காட்டிலும் இன்னொரு மந்திரம் இருக்கிறது நான் சொல்லுகிறேன் என்று மூல மந்திரமா இருக்கிற அஞ்சலத்தை சொல்லுகிறார் என்று பார்க்கிறோம் துஞ்சல் இல்லாத பொழுதிலும் வஞ்சகம் அற்று அடி வாழ்த்த வந்த கூற்று அஞ்ச உரைத்தனும் பாடுறார் ஏன் அந்த குறிப்பு என்றால் நீங்கள் சொன்ன காயத்ரி மந்திரம் இருக்கு இல்லையா காயத்ரி மந்திரம் சூரிய காயத்ரி மந்திரம் சூரியன் தோன்றுகிற பொழுது நண்பர்களிலே தான் பண்ணலாம் மூணு வேலை தான் செய்யலாம் அந்த காயத்ரி மந்திரம் சூரியன் மறைந்தால் இப்ப இருட்டில் பாடக்கூடாது பாட முடியாது அதை சொல்றார் நீங்கள் சொல்லுகிற மந்திரம் இருக்கிறதே அதுக்கு ஒரு வரையறை உண்டு கால வரையறை காலை சூரியன் அதாவது காணாமல் கோணாமல் கண்டு என்று ஊன்று சொல்லுவாங்க காணாமல் என்றால் சூரியன் வருவதற்கு முன்னாலே காயத்ரி மந்திரம் சொல்லணும் கோணாமல் என்றால் நடு உச்சிக்காலம் தலை உச்சி இருக்கா கோணாமல் இங்கே நேராக இருக்கு உச்சிக்கால உச்சி போதிலே அந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லணும் கண்டு என்றால் சூரியனை கண்ட பின்னால் மாலையில் சொல்லணும் என்று வரையறை இருக்கிறது அதுதான் ஞானசம்பந்தர் சொல்கிறார் உங்களுக்கெல்லாம் இந்த காயத்ரி மந்திரத்துக்கு வரையறை உண்டு நான் சொல்ல போகின்ற மந்திரத்துக்கு வரையறை கிடையாது துஞ்சலும் துஞ்சல் இல்லாத பொழுதினும் அதான் முதல்ல சொன்னேன் நீங்கள் தூங்கினாலும் சரி தூங்கவில்லை என்றாலும் சரி எப்பொழுதும் நீங்கள் சொல்லலாம் என்றால் துஞ்சல் என்பது இரவு நேரம் இரவு நேரத்தில் சொல்லலாம் தூங்குவதற்கு முன்னாலே இந்த மந்திரத்தை சொல்லலாம் துஞ்சல் இல்லாத பொழுது எழுந்தவுடனே சொல்லலாம் என்ற அந்த அர்த்தத்தை தான் அஞ்சு எழுத்துன்னு சொல்கிறாருன்னு நாம் சொல்கிறோம்